இதுதான் வந்து முள் சீத்தா மரம். எங்கள் அக்கா வீட்டு தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து இந்த மரம் வச்சுருக்காங்க. பாருங்கள், காய் எவ்வளோ பெருசு இருக்குது. அது பார்க்குறதுக்கு வெளியில் வந்து முள் மாதிரி இருக்குது, ஆனால் அது கையிலெல்லாம் குத்தலை. நல்லா காய் வந்து பெருசு பெருசாக இருக்கும். மரம் பார்த்தா அடர்த்தியாக இருக்கிறதுனால தெரியல. பாருங்கள், இந்த காய் நல்லா வெளுத்து போயிருக்கு. கட் பண்ணிடலாம், அந்த ஸ்டேஜில் இருக்குது. இது வந்து அதோடைய பூ. உள்ளே நிறைய காய் இருக்குது, பிஞ்செல்லாம் இருக்குது. பட் நமக்கு அடர்த்தியாக இருக்கிறதுனால தெரியல. இந்த பழம் வந்து நல்ல புளிப்பாகவும் இனிப்பாகவும் இருக்குது. நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரேர் வெரைட்டி தான். இப்போ ஆனால் ஆன்லைனில் நிறைய அந்த கண்ணெல்லாம் கிடைக்கிது. கிடைச்சிதுன்னா வாங்கி வைங்க, கொஞ்சமாக இடம் இருந்தால் போதும். இந்த பழம் கட் பண்ணால் தாராளமாக 2 பேர் 3 பேர் சாப்பிட்லாம். இதில் விதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நார்மல் சீத்தா மாதிரி கிடையாது. இப்போ தான் நம்ம தோட்டத்துலேயும் ஒரு கன்று வச்சுருக்கோம், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.